வணக்கம். இந்த RK Vision சேனலை இவ்வளோ நாட்களாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்ற உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றிகள். போன பதிவில் பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு பதிவில் ஒரு இயக்குனர், அதாவது இயக்குனர் ராஜரிஷி, அவர் அவரை பற்றியும் அவருடைய படங்களை பற்றியும் அவர்கிட்ட நேர்காணலில் நாங்கள் பதிவு பண்ணியிருந்தோம். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பதிவிலே நான் சொல்லியிருப்பேன், இனிமேல் வந்து நான் சினிமாக்காரன் அப்படிங்கிறதுனால சினிமா சம்பந்தப்பட்ட பதிவுகளை இனிமேல் பதிவிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருப்பேன். அதாவது சினிமாவில் அதாவது வெளியில தெரியாத சுவாரஸ்யங்கள், நகைச்சுவை விஷயங்கள், ஷூட்டிங் போது நடந்த விஷயங்கள், ரிலீஸு, படம் கதை விவாதத்தில் நடந்த விஷயங்கள், பாடல்கள்ல பாடல் கம்போசிங் போது லிரிக் ரைட்டர் எழுதுனது, அதுல காமெடி, நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி வந்து டெக்னீஷியன்ஸ்ட நடந்த உண்மை சம்பவங்களை நான் வந்து சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் எடுத்து போடுறதா இருக்கேன். நீங்க சப்போர்ட் பண்ணணும். இப்போ அதாவது ராஜரிஷி சாருடைய பேட்டியை நம்ம எடுத்தோம். அவர் மூணு படம் எப்படி பண்ணாருங்கிறத சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த ராஜரிஷி இயக்குனராகிறதுக்கு முன்னாடி இந்த சென்னைக்கு வந்து அவர் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாரு, என்ன அவர் வாழ்க்கையில நடந்தது, எப்படி அவரால் வந்து இயக்குனர் ஆக முடிஞ்சது, என்ன அவருடைய இயலாமைகள், இன்னும் என்ன அவர் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லலான் இருக்கோம். ஏன்னா அவர் வந்து பட்ட கஷ்டங்கள் நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அது ஒன்று ரெண்டா நான் வந்து சொல்லலான் இருக்கேன். நீங்க பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா வந்து இந்த விஷயங்கள் சுவாரஸ்யமா இருக்கும்னு நம்புறேன்.
வணக்கம் இயக்குனர் ராஜரிஷி சார். வணக்கம் ராதாகிருஷ்ணன் சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. Okay sir, okay sir, okay sir. அதாவது ஒன்றும் இல்லை சார், நீங்க சென்னைக்கு வந்து மூணு படம் பண்ணி, அதாவது தெலுங்குல மிகப்பெரிய ஆளா இப்ப இருக்கக்கூடிய எம்பி கேண்டிடேட் மாதவி லதா அவங்களெல்லாம் வச்சு படம் பண்ணி இளையராஜா மியூசிக்ல படம் பண்ற அளவுக்கு வளர்ந்து ஒரு இயக்குனரா வந்திருக்கீங்க, இயக்குனர் லைன்ல இருக்கீங்க. ஆனா இது சாதாரணமா நடந்திருக்காது, எத்தனையோ வருஷ கஷ்டம். ஸோ நீங்க இந்த இயக்குனர் ஆகிறதுக்கு உண்டான அந்த விஷயங்களை எப்படி அப்ரோச் பண்ணீங்க, எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு பாடுபட்டீங்க, என்னெல்லாம் நீங்க வந்து இழக்க வேண்டியிருந்தது, உங்க சுயத்தை இழக்க வேண்டிய சுச்சுவேஷன்கள்லாம் கூட சில நேரங்கள்ல வந்திருக்கும். அதுல ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள், அது காமெடியான விஷயங்களா இருந்தாலும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்க மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நீங்க ஊர்ல இருந்து நேரா ஒரு சொந்தக்காரங்களை பார்த்து தங்கி அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகினீங்களா, இல்ல ஒரு நண்பர் நண்பரை வந்து இங்க பார்த்து அவர் கூட தங்கி அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆனீங்களா, இல்லைன்னா ஊர்ல இருந்து நேரா ஒரு பஸ்ஸை ஓட்டி இறங்கி ஒரு இயக்குநரை போய் பார்த்து உதவி இயக்குனர் ஆயிட்டீங்களா?
என்ன சார் நீங்க சொல்றீங்க? அப்ளிகேஷன் போட்டு அப்பாயின்மெண்ட் கிடைச்ச மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்படியெல்லாம் வரல. சென்னைக்கு வந்தேன். வந்தப்பட்டு நான் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தேன் சார். அதுக்கு பிறகு ஏவிஎம் ஸ்டுடியோவில் போய் ஒரு அங்கே வந்து வேலை பார்த்தாரு ஒருத்தர். அவர் நம்ம பழைய நண்பர். அவர் மூலியமா தான் ஏவி முருகன் சாரை சந்திச்சேன்.
அடேங்கப்பா, எடுத்த உடனே ஏவிஎம்மா? அப்ப பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே ஏவிஎம் குள்ள போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆயிட்டீங்களா?
அது எப்படி சார் ஏவிஎம் வந்தோம்னா, அங்கே ஒரு தெரிஞ்ச நண்பர் இருந்தாரு.
சரி.
அது மூலியமா ஏவி முருகன் சாரை சந்திச்சாங்க.
சரி.
அங்கே சந்திக்கும் பொழுது வந்து ஒரு கிளரிக்கல் ஜாப் வந்து கொடுத்தாரு.
சரி.
அப்படி இருக்கும்போது அங்க பக்கத்துல வந்து editing room, outside editing room இருந்துச்சு.
எடிட்டிங் நடந்துச்சு.
ஆமா, எடிட்டிங். அங்கே வந்து பார்த்தா ஒரு நாள் போனேன்.
சரி.
அங்கே கிருஷ்ணன் பஞ்சு சார் தான் எடிட்டரு, Krishnan Panchu director.
யாரு? Krishnan Panchu the great director.
ah Parasakthi, Parasakthi director sir,
Balachander எல்லாம் கூட அறிமுகப்படுத்தினது அவர் தான். பாலச்சந்தர் தான் server Sundaram director இவரு. பாலச்சந்தர் வந்து கதை திரைக்கதை வசனம்.
Parasakthi director
Parasakthi director Sivaji, கலைஞர் ரெண்டு பேரையும் கொண்டு வந்தவர்.
அவர் தான், அவரே தான்.
அடேங்க.
அவர் வந்து இது நெஞ்சுக்கு நீதி படம் ஷூட்டிங் எடிட்டிங்ல வந்துருந்தார் சார்.
ஓ,
அப்போ வந்து அவ ஒரு நாள் வந்து இதுல நான் சினிமா ஆர்வத்தினால வந்து அங்கங்க லஞ்ச் டயத்துல போய் பார்ப்பேன்.
ஓகே.
பார்க்கும்போது அங்க எடிட்டிங்ல வந்து பார்த்தா கலைஞர் உட்கார்ந்துருக்காரு. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
இருங்க இருங்க, நடுவில் என்ன ஒரு பேர் சொன்னீங்க, என்னது?
கலைஞரா? முத்தமிழ் அறிஞர், முன்னாள் சிஎம் அவரா? இயக்குநர்கள் இரட்டையர்கள் கிருஷ்ணன் பஞ்சுவுடன் கலைஞர் அவர்கள்.
ஆமா சார், அவரே தான் சார் கலைஞர். தமிழக முதலமைச்சரா இருந்தார் அவர் தான் சார்.
சார், ஊர்ல இருந்து வந்தீங்க, ஏவிஎம் சாரை பார்த்தீங்க, அடுத்து நாலஞ்சு நாள்ல கலைஞரை பார்த்துட்டீங்க.
ஆமா,
இன்னும் ஏதாவது பெரிய பிக் ஷாட்ஸ் ஏதாவது அப்பப்போ பார்த்தீங்களா சார்?
அப்படி இல்லை சார், கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டருக்காக சான்ஸ் தேடிக்கிட்டு போனேன்.
ஆ. ஓ,
அப்போ வந்து கலைஞர் சார் அங்க உட்கார்ந்துருக்காரு.
சரி
உட்கார்ந்து இருக்கும்போது நெஞ்சுக்கு நீதி படம் இதுல விஜயா அகாடமில நடக்குது.
சார், ஒரு நிமிஷம் நான் நடுவுல இடையில கட் பண்றதுக்காக மன்னிக்கணும். ஏன்னா இந்த காலத்து பசங்களுக்கு நெஞ்சுக்கு நீதி அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நெஞ்சுக்கு நீதி படம் வந்து கலைஞர் படம் இல்லையா?
கலைஞர் கதை வசனத்துல உள்ள படம்.
கலைஞர் கதை வசனம். யார் ப்ரொடியூசர் சார்?
ப்ரொடியூசர் வந்து
அது விடுங்க, அது முடிஞ்சு போச்சு, அது மறந்துட்டீங்க, நீங்களே மறந்துட்டீங்க.
ஆ மறந்துட்டேன்.
அப்புறம் இந்த காலத்து பசங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா ஆமா, நானே மறந்துட்டேன்.
ஸோ நெஞ்சுக்கு நீதி படம் வந்து கலைஞர் கதை வசனம். ஏன்னா டைட்டிலே தெரியுது இது அவங்க படம்ட்டு.
ஆமா ஆமா,
அப்புறம் வந்து அதுக்கு டைரக்டர் வந்து கிருஷ்ணன் பஞ்சு.
கிருஷ்ணமணி.
ஏன்னா கலைஞர் வர்றதுக்கே காரணம் கிருஷ்ணன் பஞ்சு தானே.
ஆமா சார், ஆமா பராசக்தி.
கிருஷ்ணன் கிருஷ்ணன் பஞ்சுங்கிறத விட ஏவிஎம் சரவணனும் பெருவாள் முதலியாரும் பராசக்தி வந்ததுனால தானே கலைஞர் உள்ள வர்றாரு.
ஆமா, ஆ கரெக்ட் கரெக்ட்.
பராசக்தி கிருஷ்ணன் பஞ்சு தானே டைரக்டர்.
ஆமா சார்,
கிருஷ்ணன் பஞ்சு பராசக்தி நிறைய படங்கள் பண்ணிட்டு நெஞ்சுக்கு நீதி படம் பண்றாரு. அப்போ கலைஞர் கதைவசனம் எழுதுனதுனால அங்க வந்து எடிட்டிங் வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
நீங்க அந்த நேரத்துல அதிர்ஷ்டவசமா கலைஞரை பாத்துட்டீங்க.
ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு நாலு தடவை போனேன்.
ஆ ம்
போகும்போது இந்த பையன் டெய்லி வந்துகிட்டு இருக்கானே அப்படின்னு கேட்டாரு.
ம் யார் கேட்டா?
இவரு கலைஞரே கேட்டாரு, பஞ்சு சார்ட்ட, கிருஷ்ண பஞ்சு சார்ட்ட கேட்டாரு.
ஓ, யார்கிட்ட கேட்டாரு? கிருஷ்ணன் பஞ்சு சார். அதாவது Krishnan Panchu retire, super retired director இல்லையா?
ஆமா, அதுல டைரக்டர் அவர் கேட்டாரு.
பஞ்சு சார் எடிட்டிங்கை பாத்துக்குவாரு, கிருஷ்ணன் சார் வந்து அந்த ஒர்க்கை பாத்துக்குவாரு.
ஆமாம் ஆமா.
ஓ ரைட்.
அப்ப வந்து என்ன சொன்னாரு, இவன் அசிஸ்டன்ட் டைரக்டருக்காக சேர்றதுக்காக வர்றாருன்னு.
ம்
சரி, திறமை இருந்தா கொடுக்க வேண்டியதானே ஒரு வார்த்தை சொன்னாரு கலைஞர் சொன்னாரு, பஞ்சு சார்ட்ட சொன்னாரு.
யார் சொன்னா? கலைஞர் யார்? பஞ்சு சார்ட்ட சொல்றாரு. ஓகே.
உடனே வந்து பஞ்சு சார் என்ன சொன்னாரு, உடனே வந்து இங்க ஷூட்டிங் நடக்குதுப்பா, அங்க போய் ஜாயின் பண்ணிக்க, ஜெயராமன் ஒருத்தர் இருப்பாரு, அவரை போய் பார்ப்பா அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ இது எந்த படத்துல?
அது நெஞ்சுக்கு நீதி படத்துல அதே எடிட்டிங் நடக்குது.
அதே நெஞ்சுக்கு நீதி படம் ஷூட்டிங்கும் நடக்குது, எடிட்டிங்கும் நடக்குது. ஓகே.
அது காடல்ல வந்து ஷூட்டிங் நடக்குது, இங்க எடிட்டிங் நடக்குது.
Oh right right right.
அது Jaishankar Sangeetha,
Jaishankar Sangeetha. Okay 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 right right.
ஆமா, அவங்கதான் ஹீரோ heroine. அப்ப அங்க போய் போது கிளாப் வந்து நான் அடிக்கிறேன், கிளாப்பை கரெக்டா அடிக்கிறேன்.
ஓ சார், கிளாப்புங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நடுவில் ஏன் நான் நடுவில் பூந்து பூந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, சினிமாங்கிறது எனக்கும் தெரியுங்கிறதுனால, இதை பாக்குறவங்க வந்து சினிமா தெரியாதவங்களா இருந்தா அவங்க தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுனால தான் நம்ம விரிவா பேசுறோம்.
ம் ஆமா ஆமா,
ஸோ இந்த காலத்தை கிளாப் அடிக்கிறதுங்கிறது இப்போ இங்க இப்போ யார் வேணாலும் வந்து யார் வேணாலும் மொபைல் கேமரா வச்சு படம் எடுக்கிறேன்னு எடுக்கிறாங்க, டைரக்டர் ஆகுறாங்க, என்னென்னமோ ஆகுறாங்க.
கிளாப்பை அடிக்கிறது, ஆமா,
ஆனா அன்னைக்கு கிளாப் அடிக்கிறது தான் மிகப்பெரிய வேலை.
கிளாப்பை காட்டுறது
கிளாப் காட்ட தெரிஞ்சவன் தான் மிகப்பெரிய ஆள் அன்னைக்கு, டைரக்டரை விட, சவுண்ட் இன்ஜினியரை விட.
மிகப்பெரிய. ஆமா
ஸோ இப்போ கிளாப்பு அடிக்க கத்துக்கிட்டீங்களா ஒழுங்கா?
ஆமா சார், போனோடனே எடுத்து கரெக்டா பண்ணேன்.
ஓஹோ,
நான் சும்மா சில ஷூட்டிங்லாம் பா பார்க்க போனேன் ரெண்டு மூணு நாள்.
சரி சரி சரி.
அப்புறம் போய் உள்ள நேர நெத்திக்கு கீழே கொஞ்சம் இறக்கி க்ளோஸ் அப்லாம் அடிச்சு இது பண்ணிட்டேன். கிளாப்
ஓ ஓ ஓ ஓ சரி, நெஞ்சுக்கு நீதி கிளாப் அடிச்சீங்க.
கிளாப் அடிச்சேன்.
டைட்டில்ல பேர் வருமா? நான் பார்ப்பேன்.
லைட்ல டைட்டில் பேர் வராது சார், ஏன்னா பாதிக்கு மேல போய் சேர்ந்தேன்.
ஓ ஓ பாதிக்கு மேல.
பாதிக்கு மேலதான் போய் படம் சேர்ந்தது.
ஓ சரி, அடுத்த படம்?
அடுத்த படம் இல்லை, கேளுங்க. இந்த படம் வந்து பினிஷிங் ஆகி ஆண்டாள் தேட்டர்ல படம் போடுறாங்க.
ம் ஓகே, ஆண்டாள் தேட்டர்னா எங்க தேட்டர்?
இது ஆழ்வார்பேட்டை ஆண்டாள் தேட்டர்.
அதாவது மனோரமா. அது அப்புறம் தான் மனோரமா தேட்டர்.
ஆமா, அது மனோரமா மனோரமாவா யாருன்னு தெரியல.
ஆ
அந்த தேட்டர் படம் போடுறாங்க நைட்டு.
ம்
நான் எடிட்டரு, பஞ்சு சாரு, அப்ப கலைஞர் பொண்ணு அவங்க செந்தில் செல்வி அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க.
ஓ சரி சரி சரி.
படம் பார்த்தாங்க.
அப்ப கலைஞர் சிஎம் தானே?
அப்ப சிஎம் இல்லை, செவன்டி நைன் நான் சொல்றது.
செவன்டி நைனா?
ஆமா,
அப்ப யார் இங்க வந்து யார் ஆட்சி பண்றா?
எம்ஜிஆர் நினைக்கிறேன்.
ஓ, எம்ஜிஆர் பீரியட் அது. சரி சரி சரி.
எம்ஜிஆர் போயிட்டு இல்லை, எம்ஜிஆர் கலைஞர் வந்து ஆண்டுட்டு அதுக்கு பிறகு.
ஆமா, செவன்டி செவன்ல இருந்து எயிட்டி செவன் வரைக்கும் எம்ஜிஆர் தானே?
ஆமா ஆமா, எம்ஜிஆர்.
ரைட் ரைட் ரைட். ஆ
அப்போ வந்து இவர் வந்து அங்க படம் பார்க்க வந்திருந்தாங்க.
ம்
படம் பார்த்துட்டு கேட்டாங்க, படம் நல்லா இருக்கு சார்னு சொல்லிட்டு வந்தான்.
ஓ ஓ
அதுக்கு பிறகு நீலமலர்கள் ஒரு படம் சார்,
நீலமலர்கள் கமலஹாசன், அதே Krishnan Panchu director, the great Krishnan Panchu.
கமலஹாசன், அதே Krishnan Panchu direction. ஆமா ஆமா, அவரு டைரக்ஷன்ல வந்து ஸ்ரீதேவி, கமல்ஹாசன்.
ஓகே.
இதுல வந்து விஜயா கார்டன்ல சாங் இருக்க ஷூட்டிங் நடக்குது.
சரி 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 சரி.
சாங் பிக்சரைசிங் நடக்கும்போது அன்னைக்கு கிருஷ்ணமஞ்சி சார் வரல.
ஓ ஓ ஓ.
நான் ரகு மாஸ்டர் தான் டான்ஸ் மாஸ்டர்.
சரி சரி சரி.
அப்போ வந்து நான் கிளாப் அடிக்கிறேன், கமல் ஸ்ரீதேவி டான்ஸு.
சரி. ஓகே.
அந்த சாங் என்னன்னா, இது இரவா பகலா இது வனமா மாளிகையா, அந்த மாதிரி ஒரு சாங் சார். அது வந்து குமார், வி குமார் நினைக்கிறேன்.
ஓ, மியூசிக் டைரக்டர் யார் அதுக்கு? ஆ, வி குமார். அப்ப பாலச்சந்தர் வந்துட்டார். அப்போ பாலச்சந்தரோட மியூசிக் டைரக்டர்.
ஆஹ் வி குமார் தான் சார்.
ஆ, சரி சரி சரி.
அந்த சாங் சூப்பர். இப்ப அதாவது எவர் எவர் கிரீன் சாங் சார்.
ஆமா, இரவா பால் எனக்கே தெரியும். அப்ப நான் பாடி கஷ்டப்படுத்தல யாரையும், சொல்லுங்க.
ஆமா ஆமா. அந்த சாங் வந்து கிளாப் நான் அடிக்கிறேன்.
ம்.
இடையில வந்து இடையில வந்து கமல் சார் கமல் சார் வந்து என் கிளாப் வாங்கி அடிப்பாரு.
ஓ, சரி சரி சரி.
அந்த கிளாப் வாங்கி அடிப்பாரு, அடிக்கடி போய் இது பண்ணுவாரு.
ஆக கமல் சாருக்கு வந்து திரைக்கு பின்னாலையும் வேலை செய்யணுங்கிற ஆர்வம் அப்பவே இருந்திருக்கு, டைரக்டர் ஆகணும்னு.
அப்பவே அப்பவே
ஒரு பக்கம் டான்ஸ் மாஸ்டரா இருந்து டான்ஸ் அசிஸ்டண்டா இருந்து அப்படியே வந்து பாலச்சந்தர்ட்ட போய் ஒட்டி நடிகராகி பல படங்கள் பண்ணும்போதே அவர் இந்த விஷயங்கள்லாம் கத்துக்கணும்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதை வச்சுதான் அவர் நல்ல டைரக்டர்னு பேர் வாங்கினார்.
ஆமா, அப்ப கிளாப் அடிக்கும் போது அவர் பெரிய வந்து ஒரு சினிமாவில பெரிய டைரக்டர் ஆகுன்னு சொல்லிட்டு எனக்கு அப்பவே ஒரு கணிப்பு.
ஓஹோ, இதை நீங்க அவர்கிட்ட சொல்லிருக்கீங்களா கமல்கிட்ட?
அவர்கிட்ட நான் அவர்கிட்ட நான் சொல்லலை,
ஓ ரைட். நீங்க அப்போ அசோசியேட்டா அசிஸ்டண்டா?
அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். அதெல்லாம் போய் சொல்லக்கூடாது, கிட்ட போக முடியாது.
அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட போக முடியாது அந்த காலத்துல, கிட்ட போக முடியாது. சரி, அசோசியேட் தான் கிட்ட போக முடியும்.
அதான் அசோசியேட்னா இல்லை, நான் வந்து எனக்கு பத்தொன்பது வயசு சார்.
ஆமா, அந்த அசோசியேட் கூட எல்லா விஷயத்துக்கும் கிட்ட போக முடியாது அந்த காலத்துல.
அப்போல்லாம் வந்து எல்லாம் வயசானவங்களா இருப்பாங்க, ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல இருப்பாங்க.
ஆமா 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 கரெக்ட்.
நான் வந்து அந்த இது படம் பண்ணேன்.
ம்
அதுக்கு பிறகு அந்த ஷூட்டிங் வந்து இது இதுல வளசரவாக்கல்ல அந்த கோயில், சிவன் கோயில் பக்கத்துல நடந்துச்சு.
ம் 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 ம்.
அப்ப வந்து கமல் சார் வந்து வெட்டினரி டாக்டர், அது பியட் காரில் வருவாரு.
ஓ, ஃபியட் காருங்கிறது அவர் கார் இல்லையா?
ஆஹ் அவருக்கார கம்பெனிக்கார தெரியல.
சரி சரி சரி.
ஸ்ரீதேவி வந்து அது பொம்மை வைக்கிற பொண்ணு அதுல.
ஓ
சார் சார் ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே இருங்க. என்னன்னா நான் இப்படி இடையில உணர்ச்சி வசப்பட்டு கட் பண்ணுவேன், தவறா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா எனக்கு ஏதாவது நீங்க சொல்லிக்கிட்டே வர்ற விஷயங்கள்ல ஏதாவது ஃப்ளோ ஏதாவது தோணுச்சுன்னா அப்பவே கேட்டுருவேன். அது கேட்டா அது உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது பதில் கிடைக்கும், அதுல ஏதாவது சுவாரஸ்யம் இருக்கும், பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் அது உதவிகரமா இருக்குமேங்கிறதுக்காக தான் நடுவில் நான் கட் பண்ணேன். ஒன்றும் இல்லை, அதாவது வழக்கமா வந்து ஊர்ல இருந்து வர்றவங்க சாதாரணமா கஷ்டப்படுவாங்க, சாப்பாடு கஷ்டப்படுவாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படி இப்படி சேர்ந்தா அப்படின்னு கதை சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க எடுத்த உடனே ஏவிஎம்ன்றீங்க, மிகப்பெரிய கம்பெனி, அந்த கம்பெனிக்குள்ள போறதுக்கு பத்து இருபது படமாவது பண்ணிருக்கணும், ஹிட்டு கொடுத்துருக்கணும், அப்பதான் யாராவது உள்ள போக முடியும். ஏவிஎம்ன்றீங்க. அடுத்தது பார்த்தா ஆஹ் மிகப்பெரிய மனிதர் கலைஞர் அப்படிங்கிறீங்க, முத்தமிழ் அறிஞர் கலைஞருங்கிறீங்க, மிகப்பெரிய டைலாக் ரைட்டர் அந்த காலகட்டத்துக்கு, உரைநடைக்கு மிகப்பெரிய டைலாக் ரைட்டர் அந்த காலகட்டத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா கிருஷ்ணன் பஞ்சு, பாலச்சந்தர்ல நிறைய பெரிய ஆட்களை கொண்டு வந்தவர், சிவாஜியை கொண்டு வந்தவர். அப்படி அடுத்தது பார்த்தா கமலஹாசன். கமலஹாசன் அப்ப சின்னவரா இருந்தாலும் இன்னைக்கு அவர் மிகப்பெரிய ஆர்டிஸ்ட். ஸோ உங்களுடைய அனுபவத்தை பார்த்தா எல்லாம் மிகப்பெரிய ஆட்கள் கூட நிறைய ஒர்க் பண்ணிருக்கீங்க போல இருக்கு. அதனால உங்கள்கிட்ட நிறைய நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கும், சம்பவங்கள் நடந்திருக்கும். அந்த சம்பவங்கள்ல நீங்க அவமானப்பட்டிருக்கலாம், அசிங்கப்பட்டிருக்கலாம், சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆஹ் இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையில் உச்சகட்ட காட்சி வந்துருமோ அப்படின்ற பயத்துல கூட சில இன்சிடென்ட்ஸ் உங்களுக்கு நடந்திருக்கும். இதோட விட்டுட்டு போயிடலான்னு கூட இருந்திருக்கும். நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஆஹ் அதுல ஏதாவது ஒரு நல்ல சுவாரஸ்யமான விஷயம்,
திடீர்னு குபீர்னு சிரிப்பு வரக்கூடிய சம்பவங்கள் ஏதாவது இருக்கா
சார்? ஒரு சம்பவம் இருக்கு, அதை இப்ப நினைச்சா கூட குபீர் குபீர் சிரிப்பு வருது சார்.
ஆ சொல்லுங்க சார். அப்ப அந்த குபீரை நானும் குபீர்னு சிரிக்கிறேன், இதை பாக்குறவங்களும் குபீர்னு சிரிப்பாங்கல்ல.
ஒண்ணுமில்ல சார், நீலமலர்கள் படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு. கமல் வந்து ஒரு வெட்டினரி டாக்டரு, பீட் கார்ல வருவாரு.
சரி சரி.
நடிகை ஸ்ரீதேவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பொம்மையை விற்கிறவங்க, கண்ணு தெரியாத குருடி, அந்த ரோலு.
சரி. ஓ, ஓகே.
இப்போ வந்து என்ன சம்பவம் என்னன்னா, அவர் வந்து கார்ல வந்துகிட்டு இருப்பாரு.
ம் சரி.
அந்த சமயத்துல வந்து ஸ்ரீதேவி வந்து யூரின் வந்துடும் அவங்களுக்கு.
ஸ்ரீதேவிக்கு சிறுநீர் வந்துடும்.
ஆமா, அது சிறுநீர் மூடு வந்து இது பொம்மை கூட இறக்கி வச்சுக்கிட்டு ஏன் சிறுநீர் கழிக்க போறாங்க.
சிறுநீர் கழிக்கிற மூடு வந்துடும். ஆ சரி. ஆ சரி. சரி
அது இது வந்து படத்தினுடைய சீன் கான்செப்ட்.
சரி.
இந்த கான்செப்ட் வந்து கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து படிச்சு காமிக்கிறாரு. ரெண்டு பேர்ட்டையும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரி. இது எனக்கு இது கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ட் பண்ணாரு, கமல் ஸ்ரீதேவி நடிச்சாங்க. கமல் ஸ்ரீதேவி அப்ப சின்ன ஆர்டிஸ்ட் விட்டுருங்க, Krishan Panchu the great director மேல இருக்காங்க கொம்புல.
ம், ஆமா
இப்படி ஒரு சீன் இருக்கு, வித்தியாசமான குபீர் சிரிப்பு சீனா தான் இருக்கு.
ஆமா.
ஆஹ் இது இது எழுதின ரைட்டர் யாரு? ஏன்னா அவங்க கதை பண்ண மாட்டாங்க.
இப்ப அது வந்து A.S பிரகாசம் சார்.
ஆஹ் மிகப்பெரிய ஆளாச்சா.
ஆமா, அவர் என்ன எழுதியிருக்காரு அந்த கதையில, இத வந்து கமல் சார் வந்து வாங்கி படிச்சு பாக்குறாரு.
ஆஹ் ஆஹ் ஏதோ இந்த சீனை.
இந்த சீனை படிச்சு பார்த்தோம்னா அவர் எழுதின டயலாக் பாக்குறாரு.
சரி ஆ சரி.
ஸ்ரீதேவி பெய்த சிறுநீரகம் சிறுநீர் ஓடையாக ஓடுவதை காட்சி காட்ட வேண்டும் என்று
ம் ம் அதாவது டைலாக் இல்லை, இது டைலாக்கு லெஃப்ட் சைடு பக்கம் இருக்கிற அந்த நேரேஷன் டிஸ்கிரிப்ஷன் என்ன ஆக்டிங் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியாது.
சம்பவத்தை நேரேஷன் டிஸ்கஸ் பண்ணி
அந்த ஆக்டிங் அந்த லெஃப்ட் சைடு பக்கம் எழுதியிருக்காரு யாரு?
எழுதியிருக்காரு A S Prakash.
Prakash, the great man, சாதனையை டைரக்ட் பண்ண அவரு பெரிய பெரிய பேராசிரியர், ரைட்டரு.
ஆமா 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 ஆமா.
என்ன எழுதியிருக்காருன்னா, சிறுநீர் கழிக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி சிறுநீர் கழிக்கிறாங்க. சிறுநீர் கழிக்கின்ற ஸ்ரீதேவியினுடைய சிறுநீர் எங்க ஓடணும்?
ஓடையாக ஓடுவதை காட்சி காட்ட வேண்டும் அப்படின்னு
ஓடையாக மணல்ல ஓடுறத காட்சியில் காட்டணும். அதாவது ஓ ரைட்டு ரைட்டு
காட்ட வேண்டும், ஓடையாக ஓடுவதை காட்சி காட்ட வேண்டும் எழுதிட்டாரு.
கேட்டாரு. இதை கேட்டா நமக்கே சிரிப்பு வருது.
இத ஆம்,
அப்புறம் பாக்குறவங்க, வியூ பண்றவங்க, படிச்சவங்க எல்லாரும் சிரிப்பு தானே வரும்.
இத கமல் பார்த்து படிச்சுட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. கமல், ஸ்ரீதேவி எல்லாருமே சிரிக்கிறாங்க.
சரி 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 சரி. அப்ப அந்த காட்சி எடுத்தாங்களா?
கேளுங்க சார், எடுக்கல.
ஆ
அதாவது அது எப்படின்னா அவங்க உட்கார்றது மாதிரி எடுத்தா அது சாட்டு, அதுக்கு மேல எல்லாம் எடுக்கல.
சரி. அப்புறம் அந்த இது ஓடை ஓடையை காட்டினீங்களா?
அதெல்லாம் எப்படி சார் எடுப்பாங்க?
ஓ அதான் கேட்டேன் சார்.
அது விழுந்து விழுந்து சிரிச்சதோட சரி.
சார் நீங்க சொல்றதை கேட்டவுடனே எனக்கு ஒரு
விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இதை நான் கேள்விப்பட்டதுதான் அந்த குரூப்ல இருந்து. ஒண்ணுல கலைஞர் வந்து கடைசி காலத்துல கதை வசனம் எழுதிக்கிட்டு இருந்தார் இல்லையா? அப்போ எஸ் ஏ சந்திரசேகர் சார் அவரும் அந்த குரூப்பை சேர்ந்தவர் தான், டிஎம்கேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால அவர் வந்து கலைஞர்கிட்ட வசனம் எழுதி வாங்கிக்குவாரு சில படங்களுக்கு. அப்படி படம் சில படங்கள் டைரக்ட் பண்ணாரு இல்லையா? கலைஞர் ஜெயிலில் கூட இருக்கும்போது கூட கதை வசனம் எழுதி கொடுத்தாருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ கலைஞர் கதை வசனத்துல ஒரு படம் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ட் பண்றாரு. அந்த படத்துக்கு கலைஞர் வந்து டைலாக் எழுதும் போது லெஃப்ட் சைட்ல, அதாவது டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவோம், என்ன பண்ணணும் என்ன ஆக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் டைலாக் பேசணுங்கிறது ரைட் சைட்ல இருக்கும். அது நமக்கு தெரியும், மக்களுக்கும் ஓரளவு இப்பெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ இல்லையா, யாரோ யார் வேணாலும் இப்போ கேமரா மொபைல் கையில் எடுத்துட்டு ஷூட் பண்ண கிளம்பிடுறாங்க. ஸோ ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ஸோ லெஃப்ட் சைடில் டிஸ்கிரிப்ஷன் எழுதுறாரு என்ன செய்யணும் அந்த நடிகர்கள் அப்படின்னு சொல்லி. அதுல அது வந்து ஒரு ஒரு கல்யாணம், ஒரு பெரிய கல்யாணம், அதுல எல்லா குரூப்பும் வரக்கூடிய ஒரு பெரிய கல்யாணம். அந்த கல்யாணத்துல அவர் எழுதியிருக்காரு, இவங்க இவங்க இப்படி இப்படி இருக்கணும், இத்தனை பேர் வரணும் அப்படின்னு எழுதி, அதுல மார்வாடி பெண்கள் ஒரு ஒரு இருபது பேர் வேணும், அவங்க இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கணும், வந்து இப்படித்தான் உட்காரணும் அப்படின்ற மாதிரிலாம் அவ்வளவு டீட்டெயிலா எழுதுவாரு என்ன வேணுங்கிறத. அதுக்கப்புறம் வந்து படம் முடியும் பொழுது போட்டு காமிப்பாங்களாம், டபுள் பாசிட்டிவா கூட அவருக்கு போட்டு காமிப்பாங்க. அப்பெல்லாம் பழைய படங்கள் வரும்போது டபுள் பாசிட்டிவ், டபுள் பாசிட்டிவ்னா உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து டப் பண்ணி டப் பண்ணது வந்து ஒரு இதுல ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு பிலிம் ஓடிக்கிட்டு இருக்கும். எடுத்த படம் வந்து ஒரு நெகட்டிவ்ல இருந்து பிரிண்ட் போட்டது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். தனித்தனியா ஓடினது பார்ப்பாங்க, கரெக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா அப்புறமா மிக்ஸ் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால வந்து அந்த டபுள் பாசிட்டிவ் பார்த்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கல்யாண சீன் வந்திருக்கு. எஸ் ஏ சந்திரசேகர் சாரை திரும்பி பார்த்தாராம் கலைஞர். என்னையா நான் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு டிஸ்கிரிப்ஷன் எழுதியிருக்கேன், இப்படி இருக்கணும் கல்யாணம் அப்பதான் நல்லா இருக்கும்னு எழுதியிருக்கேன், கல்யாணத்துக்கு வரக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட இப்படி இருக்கணும்னு எழுதியிருக்கேன். அதுல வந்து மார்வாடி பெண்கள் இருபது பேர் இருக்கணும், நல்லா பாக்குறதுக்கு நல்லா இருக்கணும், நல்ல ஆஹ் மார்பகங்களோட அந்த அந்த மாதிரி நல்லா இருக்கணும், பார்வைக்கு லட்சணமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கேன். நீ என்னையா கொண்டு வந்த அத்தனை பேரையுமே மார்வாடிய பெண்களா கொண்டு வந்திருக்க அப்படின்னு அந்த டைம்லி இது அடிச்சாராம், கமெண்ட் அடிச்சாராம். பயங்கர சிரிச்சாங்களா தியேட்டருக்குள்ள எல்லாருமே. இந்த மாதிரி பெரிய ஆட்கள் வந்து அந்த இடத்த வந்து லேசாகிறதுக்கு டக்குன்னு எதையாவது வந்து டைம்லி ஏதாவது டைம் சென்ஸோட ஒரு காமெடி பண்ணிடுவாங்க. அதுதான் நீங்க சொன்னது பார்த்தா எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. நண்பர்களே, நீங்க இந்த பதிவை ஓரளவாவது ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட, சினிமா விஷயங்களோட நான் ஒவ்வொரு டெக்னீஷியனும் சந்திச்சு அவங்க அனுபவித்த, அவங்க பார்த்த அந்த விஷயங்களை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அதை நீங்க கேட்டு பார்த்து ரசிக்கலாம். தவறாம எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டன் அமுக்குங்க, ஆல் அமுக்குங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் சினிமாவில் நிறைய விஷயங்கள் பண்ணுவேன். கேபி சார் மாதிரி, பாலச்சந்தர் சார் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனை உலகத்துல பார்த்துருக்க முடியாது. அவர் படங்கள்ல வந்த நிறைய விஷயங்கள் முதல்ல நான் சொல்லுவேன் என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நான் உங்க கூட ஷேர் பண்றதா இருக்கேன். எனக்கு தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.